வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 8 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வட மாவட்டங்களில் எதிர்பார்த்தது போலவே மழை தொடங்கியது. சென்னை மாநகரிலே ஆங்காங்கே மழை. சென்னை மீனம்பாக்கம், பொழிச்சலூரிலே மிதமான மழை. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதியிலும் நல்ல மழை. தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியும், போலூர், சேத்துப்பட்டு, அவலூர்பேட்டைக்கு அருகிலேயும் மழைப்பொழிவு. அதேபோல் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திலையும் மழை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில். செஞ்சி மற்றும் திண்டிவனம், செய்யூர் கடலோர பகுதி மழை. கல்பாக்கத்துக்கும் செய்யூருக்கும் இடையில மழை. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மாலை இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். திண்டிவனம் சுற்று வட்டாரத்தில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. திண்டிவனம் மற்றும் மயிலம், திருவக்கரை, திண்டிவனத்திற்கும் மரக்காணத்துக்கும் இடையில இன்றைக்கு கனமழை வாய்ப்பு இருக்கு. அதே போல கிளியனூர், மயிலத்திலிருந்து அப்படியே தெற்கு நோக்கி விக்கிரவாண்டி மற்றும் கடலூர் மாவட்ட எல்லை வரைக்கும் கூட தெரிகிறதுன்னு நம்ம காலையில் சொல்லியிருந்தோம். கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதி வரைக்குமே வாய்ப்பு இருக்கு. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியை ஒட்டிய பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூடுதல் பரப்பு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு நாம் அறிவித்திருந்தோம். அது தொடங்கியிருக்கு, இன்னும் தீவிரமடைய போகிறது. இடி மின்னலுடன் மயிலம் கிளியனூர் இடையில ஒரு 5:30-6 மணிக்கு கனமழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மிக அதாவது ஒரு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு மயிலம், கிளியனூர், திண்டிவனம் இடைப்பட்ட பகுதியில். அதே போல வந்தவாசி, அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் நல்ல மழை தெரிகிறது. வந்தவாசி சுற்றுவட்டார பகுதி, சேத்துப்பட்டு வந்தவாசி இடைப்பட்ட பகுதி, செஞ்சி திண்டிவனம் இடைப்பட்ட பகுதியெல்லாம் மழை வாய்ப்பு நன்றாக தெரிகிறது. அதே போல பெரம்பலூர் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் மழை உருவாக வாய்ப்பு இருக்கு. பெரம்பலூருக்கும் செந்துறைக்கும் இடையே மழை வாய்ப்பு.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி மற்றும் அதற்கு வடக்கே மழை வாய்ப்பு மழை உருவாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் எதிர்பார்த்த ஒன்று தான். இதெல்லாம் எதிர்பார்த்த இடங்களில் சரியாக தொடங்கி இருக்கு. இன்றைக்கு இரவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கர்நாடக எல்லையோரம் முதல் புதுச்சேரி வரைக்கும், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில நீலகிரி, வால்பாறை பகுதிகளிலையும் மழை வாய்ப்பு தருகிறது. இன்றைக்கு மாலை இரவில் இந்த மழைப்பொழிவு கடலூர் மாவட்டத்திற்கும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் ஒரு சில இடங்களில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவு அதிகாலையில் கடலூருக்கு இப்போ அரியலூர், பெரம்பலூர் இடையேயும் மழை, கடலூரிலும் ஒரு சில இடங்களில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரிய அளவில் இருக்காது. கண்டிப்பாக அரியலூர், பெரம்பலூர் தொடங்கி தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி கூட வரலாம். எப்படின்னா காவிரி கரையோரம், அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தை ஒட்டிய அந்த காவிரி கரையோரத்திற்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. கும்பகோணத்தை ஒட்டிய பகுதி, அதாவது திருப்பனந்தாள், சோழபுரம், அணைக்கரை, கடலூர் மாவட்டத்தோட முட்டம், மணல்மேடு, மயிலாடுதுறை பகுதி கூட வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு. இந்த மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் பெங்களூரு மற்றும் அதனை ஒட்டியுள்ள கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு கனமழை தெரிகிறது. கோலாறு, தங்கவயல், குப்பம், ஆந்திர பிரதேசம் குப்பம், சித்தூர் மற்றும் நகரி, அப்படியே நெல்லூர் வரைக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கு கனமழை தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு நாளை பரப்பில் கூடணும்னு சொல்லியிருக்கிறோம். நாளை திங்கட்கிழமை 9ஆம் தேதி மாலை டெல்டா மாவட்டங்களுக்கும் வந்துவிடும். நாளை புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை, மதுரை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, திருப்பூர் தெற்கு இடைப்பட்ட காற்று பகுதி மட்டும் கொஞ்சம் ஒதுக்கிட்டு, அது ஒதுக்கிட்டுன்னு கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் மழை இருக்குது. அதோட இந்த வார்த்தையும் சொல்லிடுறேன், கவலைப்படாதீங்க, மழை இருக்குது, அந்த நாளும் இதில் அறிவிக்கணும் இருங்க. நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திருச்சி வடக்கு, துறையூர்லாம். அப்புறம் ஒட்டுமொத்தம் வழக்கம் போல் தினம் நான் வந்து அறிவிக்காலும் அறிவிக்காவிட்டாலும் அரியலூர் பெரம்பலூருக்கு வடக்கு தினம் மழை உண்டு. கள்ளக்குறிச்சிக்கு வடக்கு கண்டிப்பாக கனமழை உண்டு.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு தினம் மழை உண்டு. ஆகவே நான் அதிலிருந்து முன்னேறக்கூடிய மாவட்டங்களை மட்டும் நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போ அதே 9ஆம் தேதி திங்கட்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையே தருகிறது. அதே போல தினசரி கனமழை வாய்ப்பு இருக்கிறது கிருஷ்ணகிரி முதல் புதுச்சேரி வரைக்கும். அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லாமே கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் வடக்கு, புதுச்சேரி இது வரைக்கும். அப்படியே மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மழை உண்டு. நாளை 9ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் மழை இருக்கிறது. கோடியக்கரை முனையை தாண்டி இலங்கைக்கும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 10ஆம் தேதி யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, நெடுந்தீவு, தலைமன்னார் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு எட்டிப்பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே மழை உண்டுங்க. காற்று பகுதிக்குமே மழை தருகிறது. காற்று பகுதிக்கும் மழை தருகிறது. காற்று பகுதி என்பது குறுகி போய் உச்சபட்ச காற்று பகுதியாகிய காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி மலை, நெகமம் இது சுற்றுவட்டார பகுதி மட்டும்தான் உச்சபட்ச காற்று பகுதி. ஆனால் அந்த இடத்துல கூட மழைக்கு வாய்ப்பு தருகிறது. ஆனால் ஒதுக்கவும் வாய்ப்பு இருக்கு, கவலைப்படாதீங்க. ஒதுக்கினால் அடுத்த நாள் 11ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுத்துட்டோம். செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. கேரளாவிற்கும் உண்டு. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கி தீவிரமடைய போகிறது. 10ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. வங்கக்கடலிலே உருவாகி கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா கரைக்கு வந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கப் போகிறது. தமிழ்நாட்டின் ஊடாக வடமேற்கு வெப்ப நீராவியும் தமிழ்நாட்டின் ஊடாக பயணித்து மேற்கு வடமேற்கு காற்று குவிய கிழக்கு காற்று எதிர்ப்பை சந்தித்து கடலோரம் வரை நீடித்து நின்ற மழைப்பொழிவை செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக. அதுல தென் மாவட்ட காற்று பகுதிக்கும் தெரிகிறது, ராதாபுரம் பகுதிக்கும் தெரிகிறது, தூத்துக்குடிக்கும் தெரிகிறது. ஆனால் குறைவாக இருக்கும். ஆனால் நல்ல மழை பல இடங்கள்ல இருக்கும். ராமநாதபுரம் கடலோரத்திற்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் கூட 10ஆம் தேதி வாய்ப்பு தெரிகிறது. ராமநாதபுரம் உள்பகுதிக்கு உறுதியாக தெரிகிறது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மற்றும் கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் எல்லா மாவட்டமும் திரும்ப திரும்ப எல்லா மாவட்டத்தையும் சொல்ல தேவையில்லை. எல்லா மாவட்டமும் காற்று பகுதி மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதில் ஒதுக்குனாலும் அடுத்தடுத்த நாட்கள் பொழிந்துடும். தமிழ்நாட்டையும் தாண்டி இந்த மழைப்பொழிவு இலங்கைக்கே போகும் என்பதனால பார்த்துக்கங்க. அப்ப நல்ல மழை இருக்கு. கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்ட பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பிடிப்பு 10ஆம் தேதியே தொடங்க இருக்கிறது.
11ஆம் தேதி இதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கு. 10ஆம் தேதி விட 11ஆம் தேதி பரப்பில் அதிகரித்தும் மழை பொழியும் நேரமும் அதிகரிக்கும், மழைப்பொழிவு பரப்பும் அதிகரிக்கும், அளவும் அதிகரிக்கும். ஆகவே எப்போ வந்தாலும் ஒரு மணி நேரங்க, நாள் முழுவதும் கொட்டு மழை அல்ல. மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும்தான் எந்த நேரம் வேணாலும் வரலாம். கேரளாவில் எந்த நேரம் வேணாலும் பெய்யலாம், மேற்கு தொடர்ச்சி மலையில எந்த நேரம் வேணாலும் பெய்யலாம். 10ஆம் தேதிக்கு மேல அது சாரலாக தூறலாக அங்கொன்றும் இங்கொன்றும் எழுந்து கொண்டிருக்கூடிய மழையாக இருக்கும். மாலையில சற்று கனமழையாக இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. இதுல வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள், அதாவது இந்த நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கையும் கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கையும் கொஞ்சம் நல்ல கனமழை இருக்கு. அப்படியே விரிந்து போகும். அதாவது வடக்கு டெல்டா முதல் திருவள்ளூர் வரைக்கும். அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, இந்த திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் நல்ல மழை தெரிகிறது. எல்லா நாளுமே நான் எதையும் ஒதுக்க விரும்பல. மழை மழை மழை. மாலை இரவு வந்துவிட்டால் மழை. மதியம் மட்டும் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். காலையில மழை இருக்காதுங்க. மதியம் வந்து ஆங்காங்கே மழை உருவாகும். மாலை வந்தால் கொஞ்சம் கொஞ்சமா பரவலாகும். நள்ளிரவிலே நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதிகாலை வரை கடலோரம் கொடுக்கும். எல்லா நாளும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு உண்டு. எல்லா நாளும் உண்டு, புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியா 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதை விட கூடுதல் பரப்புல மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை இருக்கிறது. அறுவடை தானியங்களை விரைந்து அறுவடை செய்திடுங்க. முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். லேசாக பச்சை இருக்கு, 1-2 பச்சை இருக்குன்னு வைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். ஏனென்றால் மழை வரும்போது லேசான ஒரு காற்றுடன் மழை இருக்கும். முதல்ல மழைக்கு முன்னாடி ஒரு காற்று இருக்கும். காற்றுன்னா புயல் காற்று அல்ல. எப்பொழுதுமே ஒரு மழை வரும்போது ஒரு காற்று லேசாக அசைக்கும் அல்லவா, அதுக்கு முதிர்ந்த நெல் தானியங்களை கீழே சாய்க்கலாம். சாய்த்து விட்டால் அப்புறம் படிந்து விடும். மழை பொழிந்தால் அப்புறம் தலையோடு ஒட்டிவிடும். இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. முதிர்ந்த நெல் தானியங்களை மற்றும் அறுவடை செய்யுங்க. முதிராவிட்டால் அறுவடை செய்ய வேண்டாம். 16ஆம் தேதியிலிருந்து இடைவெளி கிடைக்கிறது, அதில் அறுவடை செய்து கொள்ளலாம். ஆனால் எல்லா நாளும் மழைங்க, எல்லா நாளும் மழை. 12ஆம் தேதியிலிருந்து இன்னும் மழைப்பொழிவு வங்கக்கடலோரம் வரைக்கும் தீவிரமடைகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கனமழை, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் கனமழை, மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மழை. 14, 15 எல்லாம் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைங்க. தென்மேற்கு பருவமழையே சாரலாக பாதி மாவட்டங்களுக்கு எட்டும். 16ஆம் தேதி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்துக்கெல்லாம் வலுத்த மழை, பலத்த மழை தெரிகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி மாவட்ட பகுதி இதெல்லாம் காவிரி நீர்பிடிப்பு பகுதின்னா வயநாடு, குடகு பகுதிகள்லாம் 16, 17 வரைக்கும் கனமழை இருக்கு. தமிழ்நாட்டில் 16ஓட தீவிரம் குறையும். 16க்கு மேல் காற்று திசை மாறும். 16க்கு எங்க போகும்னா காற்று தாழ்வு சுழற்சியானது மகாராஷ்டிராக்குள்ள போயிடும். அப்ப என்ன ஆகும்னா கேரளாவில் மோதி கேரளாவோட மேற்கு தொடர்ச்சி மலையில பட்டு கேரளா பக்கம் மழை பொழிந்து அப்படியே வடக்கு நோக்கி திரும்பி கர்நாடகா மற்றும் கேரளாவோட வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களுக்கும் மகாராஷ்டிரா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு காற்று திசை மாறிவிடும். 16ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இடைவெளி இருக்கு. ஆக அறுவடை தானியங்களை 16ஆம் தேதி முதிர்ந்திருக்கும். 16ஆம் தேதி தான் முதிரும் அப்படின்னா 16ஆம் தேதிக்கு மேலே நீங்க அறுவடை பண்ணலாம்.
ஆகவே 16ஆம் தேதி வரை மழை இருக்கிறது. ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்கு. ஆக சென்னையில் தொடங்கிவிட்டது. நாளை எல்லா மாவட்டங்களுக்கும் தொடங்கி இருக்கிறது. படிப்படியாக ஒதுக்குதல் என்பது இருக்கும், படிப்படியாக பரவலாகும். அனைவருக்கும் நல்ல மழை பொழிவு கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு அனைத்து பணிகளுக்குமே வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து, வானிலை மாறுதல் துல்லியமறிந்து அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருக்கவும் தினசரி அறிக்கையுடன். நன்றி.